பிரித்தாளும் கொள்கை மஇகாவுக்கு இல்லை என்பதால் கட்சியை விட்டு விலகி சென்றவர்கள் யாராக இருப்பினும் மீண்டும் மஇகாவை அணுகினால் அவர்களை முழு மனதோடு ஏற்றுக்கொள்ள கட்சி தயாராக உள்ளதாக அதன் தலைவர் தான் ஸ்ரீ விக்னேஸ்வரன் கூறினார்.
இப்போ அவதார் சிங்கு இன்னைக்கு அப்பீல் பண்ணியிருந்தார். வந்து அவர் செஞ்சது தப்புன்னு உணர்ந்து அவர் திருப்பி அவர் மாய்க்கால சேருன்னு சொன்னார். அவரும் ஒரு எங்களுக்கு தனிப்பட்ட கருத்து ஒன்றும் இல்லைங்க, இது பொது கருத்து. ஸோ அவர்கிட்ட ஆக்சுவலி நாங்கள் அவர் மேலே தனியாக நான் கட்சி இல்லாமல் நானும் டத்தோஸ்ரீ சரவணனும் ஒரு இது போட்டிருந்தோம், கேஸு வழக்கு. ஸோ அதுக்கு அவர் மன்னிப்பு கேட்டிருந்தார். இன்றைக்கி வந்துட்டு அவர் எப்பீல் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்க. அவர் கொண்டு வந்து மத்திய செயற்குழு பேச சொல்லியிருந்தோம். அவர் நேராக பேசினாங்க. அவங்கெல்லாம் முடிவு செஞ்சு அவர் திருப்பி கட்சியில் எடுத்துக்கணும்னு முடிவு பண்ணாங்க. இப்போ நான் ஓப்பனாகவும் சொல்கிறோம், யார் வேணால் கட்சியில் திரும்ப வரலாம். நம்ம மாண்புமிகு டத்தோ சிவராஜ் திருப்பி வர்றதை கூட எங்களுக்கு பிரச்சனை இல்லை. எங்களுக்கு
அதேவேளையில் புதிதாக நியமனம் செய்யப்பட்டிருக்கும் செயற்குழுவினரும் உயர்மட்ட தலைவர்களும் பாகுபாடின்றி கட்சியின் வெற்றிக்கு உழைக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். இதைத் தொடர்ந்து செப்டம்பர் 15ஆம் தேதி ஷாலாம் IDCC மாநாட்டு மண்டபத்தில் மஇகாவின் மாநாடு நடைபெறும் வேளையில் அதற்கு முன்னதாக இளைஞர், மகளிர், புத்ரா, புத்ரி பிரிவினருக்கான தேசிய அளவிலான கூட்டமும் நடைபெறும் என்று தான் ஸ்ரீ விக்னேஸ்வரன் தெரிவித்தார். கட்சியின் பொது தேர்தலுக்கு பின்னர் இன்று மஇகா தலைமையகத்தில் இரண்டாவது முறையாக நடைபெற்ற உச்சமன்ற கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் அத்தகவல்களை வழங்கினார். இன்றைய கூட்டத்தில் கட்சியின் தேர்தல், தூரநோக்கு சிந்தனை, மஇகாவின் புதிய கட்டட உருவாக்கம் ஆகியவை குறித்து கலந்தாலோசிக்கப்பட்ட வேளையில் நியமன பொறுப்பு குறித்து இன்னும் விவாதிக்கவில்லை என்றும் விக்னேஸ்வரன் தெரிவித்தார்.